الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسول الكريم صلى الله عليه وسلم. قال نبينا صلى الله عليه وسلم: وأرسل إن حديثي كتاب الله، وأرسل إن كلمات الله، وأرسل خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار، أو كما قال نبينا صلى الله عليه وسلم. اللهم ربنا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. والعصر، إن الإنسان لفي خسر، إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. ربي زدني علما. صدق الله العظيم. வார்த்தைகள் எல்லாம் மிகச் சிறந்த, மிக அழகிய, அற்புதமான, அறிவுபூர்வமான, ஆக்கப்பூர்வமான, ஆகச் சிறந்த வார்த்தைகள். அகிலங்களை படைத்து பரிபக்குவப்படுத்தி பாதுகாத்துக் கொண்டிருக்கும் சர்வ வல்லமை பொருந்திய இரட்சகன் அல்லாஹ் ஒருவனுடைய வார்த்தைகள் தான் இந்த உலகத்திலேயே ஆகச் சிறந்த வார்த்தைகள் என்கின்ற மிக மிக உயர்தரமான ஒரு சிந்தனையை உங்களுக்கும் எனக்கும் விதைத்தவனாக, வழிகாட்டுதல்களிலும் நடைமுறைகளிலும் மிகச்சிறந்த வழிகாட்டுதல், மிகச்சிறந்த நடைமுறைகளும் அண்ணலம் பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் கட்டளைக்கு இணங்க உலக மக்கள் அனைவருக்கும் காட்டி தந்து விட்டு சென்ற வழிமுறைகளும் நடைமுறைகளும் தான் இந்த உலகத்திலேயே ஆகச் சிறந்த வழிமுறைகள், நடைமுறைகள் என்கின்ற மிக மிக உயர்தரமான ஒரு சிந்தனையை விதைத்தவனாக, காரியங்களிலெல்லாம் மிக மிக மோசமான கெட்ட காரியங்கள், மனித குலத்தை நரக நெருப்பில் கொண்டு வந்து தள்ளிவிடும் காரியங்கள், மார்க்கத்தின் போர்வையில் செய்யக்கூடிய கொடுமைகள், அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் பொருத்தம் இல்லாத, அவர்களது சொல் செயல் அங்கீகாரம் இல்லாத, மார்க்கத்திற்கு முரணான வகையில் அமைந்த காரியங்களை என்றைக்கெல்லாம் இந்த மனித குலம் செய்து கொண்டிருக்குமோ அவை அனைத்தும் நாளை மறுமையில் அல்லாஹ்வால் விசாரிக்கப்படும். இன்ன இலைனா இயாபஹும் சும்ம இன்ன அலைனா ஹிசாபஹும். மனிதருடைய மீறுதல்கள் அனைத்துமே அல்லாஹ்விடத்திலே இருக்கிறது. பிறகு அவர்களை விசாரிப்பது அவனை சார்ந்தது.
மார்க்கத்திற்கு முரணான காரியங்கள் அனைத்தும் அல்லாஹ்வால் விசாரிக்கப்படுகின்ற நேரத்திலே அது நிராகரிக்கப்படும், நரக நெருப்பில் கொண்டு வந்து குப்புற தள்ளிவிடும் என்கின்ற புதுமைகள் குறித்த கடுமையான எச்சரிக்கையை விடுத்தவனாக இந்த ஜும்மாவை ஆரம்பம் செய்கின்றேன். சூரியன் உதிக்கும் நாட்களில் மிகச் சிறந்த நாள், முதல் மனிதன் படைக்கப்பட்ட நாள், முதல் மனிதன் உயிர் கைப்பற்றப்பட்ட நாள், இந்த உலகம் அழிக்கப்படக்கூடிய நாள், முஸ்லிம்கள் மூமின்களுடைய மூன்றாவது பெருநாள், ஒரு ஒட்டகத்தை அறுத்து அல்லாஹ்வின் பாதையில் குர்பானி கொடுத்ததற்கான நன்மை கிடைக்க பெறும் நாள். இப்படி பல்வேறு மகத்தான சிறப்புகளை கொண்ட இந்த ஜும்மாவுடைய நாளிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அதிகம் அதிகமாக சலாமும் ஸலவாத்தும் சொல்லுவதன் மூலம் அன்னாருடைய பரிந்துரையை நாளை மறுமையில் பெற்றுக்கொள்ள முடியும். அதன் மூலம் சுவனத்தை அடைய முடியும். அந்த அடிப்படையிலே அன்னார் மீது அதிகம் அதிகமாக சலவாத்தும் சலாமும் இந்த நாளிலே அதிகம் அதிகமாக சொல்லுங்கள், சுவனத்தை பெற்றுக் கொள்ளுங்கள் அல்லாஹ்விடத்தில் என்கின்ற நற்செய்தியை சொன்னவனாக ஜும்மாவுடைய ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இன்றைய ஜுமாவுடைய தலைப்பு விருந்தினர்களின் கண்ணியம். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில், உரிமைகளில் மிக முக்கியமான உரிமை, அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமானது விருந்து உபசரிப்பது. நம்மை நோக்கி வந்த விருந்தாளிகளை கண்ணியப்படுத்துவது, அவர்களை திருப்தியோடு திருப்பி அனுப்புவது, அவர்கள் நமக்காக பிரார்த்தனை செய்வதெல்லாம் அல்லாஹ்விடத்திலே மிக மிக உயர்ந்த தர்ஜாவை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய காரியங்கள். அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் யார் நம்பிக்கை கொண்டு சொர்க்கம் செல்ல வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, நான் அல்லாஹ்வையும் ஈமானையும் மறுமை கொண்டேன், மறுமையும் மறுமை ஈமான் கொண்டேன், நான் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்று யாரெல்லாம் ஆசைப்படுகிறீர்களோ அவர்கள் தங்களது விருந்தினர்களை கண்ணியப்படுத்தட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். விருந்தினர்களை கண்ணியப்படுத்துங்கள். பெரிய அளவுல ஒண்ணு விருந்து வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு டம்ளர் தண்ணி போதுமானது. என்னிடத்துல ஒரு டம்ளர் தண்ணி இருக்கிறது, ஒரு பேரிச்சம்பழம் துண்டு இருக்கிறது, உங்களுக்கு நான் விருந்து வைக்கிறேன், சாப்பிடுங்கள் என்று சொன்னால் போதுமானது. அல்லாஹ்வுடைய முழு திருப்தியை பெற்றுக் கொள்ள முடியும். பெரிய அளவுல கோடிக்கணக்கில் செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அது வசதிக்கு ஏற்ப. அப்ப அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டு சுவனம் செல்லக்கூடிய விரும்பக்கூடியவர்கள் தங்களது விருந்தினர்களை கண்ணியப்படுத்தும் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி விருந்தினர்கள் சில பேர் வருவார்கள். அல்லாஹ்வின் தூதரிடத்தில் கொடுப்பதற்கு ஒன்றும் இருக்காது.
என்னுடைய இந்த விருந்தாளிகளை என்று சொல்வார்கள் பெருமானார் சகாபாக்கள், என்னுடைய இந்த விருந்தாளிகளை கண்ணியப்படுத்துபவர்கள் உங்களில் யாராவது உண்டா என்று கேட்பார்கள் சகாபாக்களை நோக்கி. யாராவது ஒரு சகாபி உடனே அவர்களை, அல்லாஹ்வின் தூதரே, உங்களுடைய விருந்தாளிகள் மட்டுமல்ல, எங்களுக்கும் அவர் விருந்தாளி தான், நாங்கள் அழைத்துச் செல்கிறோம், அது உங்களை நோக்கி வந்த விருந்தாளி என்பது எங்களுக்கு இன்னும் பெருமை, நாங்கள் அழைத்துச் செல்கிறோம் என்று அழைத்துச் சென்று திருப்திப்படுத்துவார்கள். அதன் மூலம் அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகமான நற்கூலியை அடைந்து கொள்வார்கள், அடைந்து கொண்டார்கள் சகாபாக்கள். அப்படிப்பட்ட நேரத்திலே சகாபாக்களை நோக்கி அல்லாஹ்வின் தூதர் பேசிக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே ஒரு விருந்தாளி வருகிறார், வெளியூரிலிருந்து வருகிறார், பசியோடு வருகிறார். அல்லாஹ்வின் தூதர் சகாபாக்களை பார்த்து கேட்கிறார்கள், இவரை அழைத்து செல்பவர் உங்களில் யாராலும் உண்டா? இந்த விருந்தினரை கண்ணியப்படுத்துபவர்கள் உங்களில் யாரேனும் உண்டா? சொர்க்கம் செல்ல விரும்புபவர்கள் யாரேனும் இருக்கிறீர்களா என்று கேட்ட பொழுது ஒரு சகாபி எழுந்திருந்தார். அல்லாஹ்வின் தூதரே, நான் அழைத்துச் செல்கிறேன், இந்த விருந்தாளியை நான் வீட்டுக்கு கூட்டிச் செல்கிறேன் என்று சொல்லி அந்த விருந்தாளியை வீட்டுக்கு கூட்டிச் சென்றார். தோழரே, சற்று தாமதியுங்கள், நான் உள்ளே சென்று உணவை பார்த்து வருகிறேன் என்று உள்ளே சென்றார். மனைவியிடம் கேட்டார், அல்லாஹ்வின் தூதருடைய விருந்தாளி என்னிடத்திலே வந்திருக்கிறார், நான் அழைத்து வந்திருக்கிறேன், ஏதேனும் உணவு இருக்கிறதா? மனைவி சொன்னார், மக்களுக்கு மட்டும் 2 குழந்தைகள், குழந்தைகளுக்கு மட்டுமே சிறிது உணவு இருக்கிறது, நமக்கு இல்லை, நமக்கு எதுவுமே இல்லை, குழந்தைகளுக்காக வேண்டி சிறிது உணவு வைத்திருக்கிறேன், அவர்களுக்காக வேண்டி. குழந்தைகள் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் எழுந்ததும் அந்த உணவை நான் கொடுப்பேன். கணவர் சொல்கிறார், குழந்தைகளை நன்றாக தூங்கவை, எழுப்பி விடாது, குழந்தைகளை நன்றாக தூங்க வைத்து விட, அயர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கட்டும் குழந்தைகள், வந்த விருந்தாளிக்கு அந்த உணவை நாம் கொடுத்து கண்ணியப்படுத்த வேண்டும். அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அல்லாஹ்வின் தூதரை நோக்கி வந்த அந்த விருந்தாளி, அல்லாஹ்வுக்காக வேண்டி விருந்தாளியை கண்ணியப்படுத்த வேண்டும். எனவே அந்த உணவை கொண்டு வா என்று சொன்னார்கள். உணவு கொண்டு வரப்படுகிறது. ஒரே ஒரு ஆள் சாப்பிடும் உணவு மட்டும்தான். ஆனால் இருப்பது 3 பேர், கணவன், மனைவி, அந்த விருந்தாளி, குழந்தைகள் சேர்த்து 5 நபர்கள். ஆனால் ஒரு நபருக்கு மட்டும்தான் அந்த உணவு. மனைவியிடம் சொல்கிறார் இந்த சகாபி, நான் விளக்கை, நீ உணவை கொண்டு வந்து வை, நான் விளக்கை லைட்டா அப்படியே சன்னமா வெளிச்சம் இல்லாதவன் காக்குறேன். அந்த நேரத்தில் அவர் சாப்பிடுவாரு, நான் அவர் கூட சேர்ந்து சாப்பிடுவது போன்ற ஒரு பாவனை செய்கிறேன். அது மார்க்கத்தில் தவறு இல்லை, நன்மைக்காக வேண்டி. அல்லாஹ்விடத்திலே நன்மை எதிர்பார்த்து அந்த பாவனைகளை செய்யலாம். போலித்தனமான விஷயங்களுக்கு அல்லாஹ்விடத்துல மதிப்பு இல்லை, மார்க்கத்தில் இடமும் இல்லை. நான் மக்களை திருப்திப்படுத்துறேங்கிற பேர்ல எதையெல்லாமோ கோஆபரேட்டிவ் காமிக்கிறது, நடிப்பது, இதெல்லாம் வந்து அல்லாஹ்வுக்கு தேவையில்லை. அது அல்லாமல் நான் பாவனை செய்கிறேன், அவர் என்ன நினைப்பார், நானும் சேர்ந்துதான் சாப்பிடுறேன்னு நினைச்சுவாரு, ஆனா அவர் சாப்பிட்டுருவாரு. இந்த செட்டப்போட அந்த விருந்தாளியை உள்ள கூப்பிடுறாங்க. திருப்தியோட அந்த விருந்தாளி வர்றாரு, உட்கார்றாரு, உணவு தட்டு வைக்கப்படுது. அவர் உணவை பார்த்த உடனே மிகப்பெரிய சந்தோஷம் அவருக்கு, பசியோட வந்திருக்கிறார் இல்லையா.
அந்த நேரத்துல விளக்கு அப்படியே லைட்டா அணைக்கப்படுது, இருட்டாயிருச்சு. இந்த சகாபி சொல்றார், தோழரே சாப்பிடுங்க, விளக்கு அணைந்து விட்டது போல் இருக்கு, நீங்க சாப்பிடுங்க. அந்த தோழர் சாப்பிடுகிறார். பசியோடு வந்தவர் திருப்தியை சாப்பிடுறாரு. சாப்பிட்டு முடிச்சதும் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கும் குடும்பத்துக்கும் அல்லாஹ் பரக்கத்தை செய்யட்டும், ரஹமத்தை செய்யட்டும், எண்ணில் அடங்காத நன்மைகளை அல்லாஹ் உங்களுக்கு தரட்டும் என்று அந்த விருந்தாளி வந்த சகாபியை, அந்த மனைவியை நோக்கி பேசிவிட்டு துவா செய்து போய்விடுகிறார். இந்த விஷயம் காலையில் அந்த சகாபி வருகிறார். அல்லாஹ்வின் தூதரத்திலே வழக்கமாக வருகிறார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சகாபாக்கள் அமர்ந்திருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சகாபியை பார்த்து கேட்கிறார், என்ன காரியம் நீங்கள் நேற்று செய்து விட்டீர்கள்? எப்படிப்பட்ட ஒரு வியாபாரத்தை நீங்கள் அல்லாஹ்விடத்திலே செய்துவிட்டு வந்திருக்கிறீர்கள் என்று கேட்கும் பொழுது அவருக்கு ஒண்ணுமே புரியல. அல்லாஹ்வின் தூதரே, என்ன சொல்கிறீர்கள், எனக்கு ஒன்றும் புரியலையே. அப்ப நடந்த விஷயத்தை அப்படியே பெருமானார் சொல்கிறார்கள், பார்த்தது போன்று. அல்லாஹ் வல்லவர் தூயவன். பெருமானாருக்கு சில விஷயங்களை அல்லாஹ் காமிச்சு கொடுப்பான், சில விஷயங்களை அறிவித்து கொடுப்பான், என்ன நடந்ததுங்கிறது தெளிவாகவே அறிவிச்சு கொடுப்பான். அந்த அடிப்படையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை நோக்கி அந்த சஹாபியை பக்கத்தில் அமர வைத்து, நேற்று இவர் செய்த காரியம் உங்களுக்கு தெரியுமா? நேற்று இரவு இவர் வீட்டிலே நடந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டுவிட்டு நடந்ததை பூரா சொல்றாங்க. சொல்லிவிட்டு கடைவாய்ப்பற்கள் தெரியும் அளவு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிக்கிறார்கள். கடவாய் பற்கள் தெரியும் அளவு பெருமானார் சிரிக்கிறார்கள். சஹாபாக்கள் ஒன்றும் புரியல. அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் சொன்ன சம்பவத்திற்கும் நீங்கள் சிரிப்பதற்கும் என்ன அர்த்தம்? கடைவாய் பற்கள் தெரியும் அளவிற்கு நீங்கள் சந்தோஷமாக சிரிக்கிறீர்களே, என்ன காரணம்? சிரிப்பு என்பது சாதாரணம், நார்மலா சிரிக்கிறது ஒண்ணு, மனசுக்குள்ள சிரிக்கிறது ஒண்ணு, கெக்க போட்டு சிரிக்கிறது ஒண்ணு. தேவையுள்ளதுக்கு மட்டும்தான், தேவையில்லாதவற்றுக்கு சிரிப்பது கூடாது. தேவையுள்ள விஷயங்களுக்கு நகைச்சுவையாக சிரிப்பது கூடும். ரசூலுல்லாஹ் சிரிச்சிருக்கிறாங்க. இது போன்று கடைவாய் பற்கள் தெரியும் அளவு ஒரு மனிதன் சிரிக்கிறார் என்று சொன்னால் எவ்வளவு சந்தோஷமான விஷயமாக இருக்கும். அப்படி பெருமானார் சிரிக்கிறார்கள். சகாபாக்கள் கேட்கிறார்கள், யார் ரசூலுல்லாஹ், நீங்கள் கடைவாய் பற்கள் தெரியும் அளவு சிரிக்கிறீர்களே, என்ன காரணம் என்று கேட்ட பொழுது பெருமானார் சகாபாக்களை நோக்கி சொன்னார்கள், நானா சிரிச்சேன், இந்த சகாபியினுடைய நேற்று நடந்த செயலை பார்த்து அல்லாஹ் சிரிச்சான், அல்லாஹ் சிரித்தான். இவரை பார்த்து, இவர் குடும்பத்தை பார்த்து, இவர் செய்த காரியத்தை பார்த்து அல்லாஹ் அல்லவா சந்தோஷமாக சிரித்தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிலாகித்து சொன்னார்கள். அந்த சகாபி வேறு யாரும் அல்ல, அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உம்மு சுலைம், அவர் மனைவி உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இரண்டு குழந்தைகளில் ஒரு குழந்தை இறந்த பொழுதும் கூட வெளியூர்ந்து திரும்பி வந்த கணவனை அன்று இரவு திருப்திப்படுத்தி அதன் மூலமாக 10 குழந்தைகளை அல்லாஹ் தஆலா பிறகு கொடுக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ்வுடைய முழு திருப்தியை பெற்ற குடும்பம் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹுடைய குடும்பம்.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்காக சஹாபாக்களிடத்திலே செல்வத்தை கேட்ட பொழுது, அந்த பொருளாதாரத்தை கேட்ட பொழுது தனக்கு பிரியமான பைருஹா என்கின்ற தோட்டத்தை தூக்கி யோசிக்காம கொடுத்தவர் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்தான் இந்த விருந்தாளியை கூட்டிட்டு போய் கண்ணியப்படுத்தி அல்லாஹ் சிரிக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த தர்ஜாவை பெற்றவர். இன்ஷா அல்லாஹ் அப்படி ஒரு வாய்ப்பு வந்தா நாமளும் அப்படி செய்யணும். இன்னைக்கு அப்படி வாய்ப்பு இல்லைன்னு பாருங்க, நமக்கு இன்னைக்கு கொடுத்துருவோம். விருந்தாளி சொன்னாலும் என்ன வேணாலும் கொடுப்போம். நமக்கு இல்லைன்னா கூட கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறோம். அப்ப விருந்தாளியை கண்ணியப்படுத்துவது என்பது அல்லாஹ்விடத்திலே அவனை சந்தோஷப்படுத்தக்கூடிய, அல்லாஹ்வை திருப்திப்படுத்தக்கூடிய செயல் என்பது மார்க்கத்துக்கு உகந்த செயல், மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. மேட்டர் என்னன்னா, நம்மை நோக்கி விருந்தாளிகள் வந்தார்களே, ரெண்டு விருந்தாளிகள். ஒவ்வொரு வருடமும் இரண்டு விருந்தாளிகளை அல்லாஹ் நம்மை நோக்கி அனுப்புகிறானே, ஒவ்வொரு முஸ்லிமை நோக்கி, ஒவ்வொரு மூமினை நோக்கி அனுப்புகிறானே, நீ இது கண்ணியப்படுத்த வேண்டும். நான் உன்னிடத்திலே அனுப்பிய விருந்தாளியை நீ கண்ணியப்படுத்த வேண்டும், திருப்திப்படுத்த வேண்டும். திருப்தியோடு அந்த விருந்தாளிகள் என்னிடத்திலே வந்து சாட்சி சொல்ல வேண்டும் உனக்காக என்று சொல்லித்தானே அல்லாஹ் தாலா ரஹமத்தும் பரக்கத்தும் நிறைந்த எண்ணில் அடங்காத நன்மைகள் நிறைந்த இரண்டு விருந்தாளிகளை ஒவ்வொரு வருடமும் நம்மை நோக்கி அனுப்புகிறான். ரமலான் மாதம் என்கின்ற விருந்தாளியும் அதை ஒட்டி வந்த நோன்பும் எவ்வளவு கண்ணியமான விருந்தாளிகள், சாதாரணமான விருந்தாளிகள் அல்ல. இந்த இரண்டு விருந்தாளிகள் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வருடமும் சற்றேறக்குறைய 29 நாட்கள், அல்லாஹ்வுடைய கணக்குப்படி 29 நாட்கள் ஒவ்வொரு முஸ்லிம் மூமினிடத்திலே வருகிறார்கள், வருகை தருகிறார்கள். சாதாரணமான இல்ல. அடியானே, அல்லாஹ்வுடைய அடிமையே, அல்லாஹ்வுடைய அடியானே, உன்னை பரிசுத்தப்படுத்துவதற்கு உன்னை நோக்கி நாங்கள் வந்திருக்கிறோம். நீ சொர்க்கம் செல்ல வேண்டும், உன் பாவங்களிலிருந்து நீ தொலைந்து நீ சொர்க்கம் செல்ல வேண்டும் என்பதற்காக உன்னை நோக்கி நாங்கள் வந்திருக்கிறோம். உன்னை முழு திருப்திப்படுத்தி உன்னைக்கு முழு சொர்க்கத்தை வாங்கி தருவதற்கு, சைத்தானிடமிருந்து உன்னை விலக்கி வைப்பதற்கு, சைத்தானை விட்டு உன்னை விலக்கி வைப்பதற்கு நாங்கள் உன்னிடத்திலே வந்திருக்கிறோம், விருந்தாளியாக வந்திருக்கிறோம். எங்களை நீங்கள் கண்ணியப்படுத்துங்கள், எங்களை நீ கண்ணியப்படுத்தி விடு மனிதனே. ரமலானாகிய என்னையும் நோன்பாகிய என்னையும் நீ கண்ணியப்படுத்த வேண்டும். உன்னை அல்லாஹ் எங்களை நோக்கி அனுப்பிய விருந்தாளி, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நாங்கள் வந்த விருந்தாளி உன்னை நோக்கி என்னை எவ்வாறு நீ திருப்திப்படுத்துகிறாய் இந்த 28 நாளிலே? என்னை எவ்வாறு நீ கண்ணியப்படுத்தி இருக்கிறாய் இந்த 28 நாளிலே? கடந்த வருடமும் உன்னிடத்திலே வந்தவன், நீ உயிரோடு இருக்கும் காலமெல்லாம் ஒவ்வொரு வருடமும் உன்னை விருந்தாளியாக சந்தித்தோமே மனிதனே, எங்களை நீ திருப்திப்படுத்தினாயா? என்னை எவ்வாறு நீ கண்ணியப்படுத்தினாய்? அதன் மூலம் நீ பரிசுத்தம் அடைந்தாயா? சாதாரணமான விருந்தாளிகள் அல்ல நாங்கள்.
உன் பாவத்திலிருந்து உன்னை தடுக்கும் கேடயமாக நாங்கள் வந்திருந்தோம். உன்னை உன் பாவத்திலிருந்து முழுவதும் தடுத்து நிறுத்தி முழுக்க முழுக்க அல்லாஹ்வுக்கு இபாதத்து செய்யக்கூடியவராக, அல்லாஹ்வை பயந்தவராக நீ மாற வேண்டும் என்பதற்காக உன்னை மாற்றி அமைப்பதற்கு, நரகிலிருந்து உன்னை பாதுகாப்பதற்கு உன்னை நோக்கி வந்த விருந்தாளிகள் நாங்கள் இருவரும். எங்களை நீ கண்ணியப்படுத்தினாயா? எங்களை நீ திருப்திப்படுத்தினாயா? எங்களை அடைந்ததன் மூலம் உன் வாயிலிருந்து வரக்கூடிய துர்வாடையை கூட அல்லாஹ்விடத்திலே கஸ்தூரியின் மனத்தை விட மிகச்சிறந்த மனமாக மாற்றுவதற்காகத்தான் நாங்கள் உன்னிடத்திலே வந்தோம். அது உனக்கு கிடைக்க பெற்றதா? சாதாரண காலங்களில் நீ தூங்கிக் கொண்டிருந்தால் உனக்கு எந்த நன்மையும் அல்ல, ஒரு சிறு மரணம் தூக்கம் என்பது. ஆனால் எங்களை விருந்தாளியாக நீ அடைந்த நேரத்திலே நீ தூங்கிக் கொண்டிருந்தாலும் கூட உனது தூக்கத்தை அல்லாஹ்விடத்தே வணக்கமாக மாற்றி அதற்கும் சொர்க்கத்தை எழுதக்கூடிய அளவிற்கு உன்னை நோக்கி விருந்தாளியாக, கண்ணியமான விருந்தாளியாக நாங்கள் இருவரும் வந்தோம். அந்த திருப்தியை நாங்கள் அடைந்தோமா? உன்னிடம் இருந்து நாங்கள் அடைந்தோமா? எங்களை நீ திருப்திப்படுத்தினாயா? ரமலான் மாதம் ஒவ்வொரு முறையும் நம்மை விட்டு பிரியும் பொழுது, சவ்வால் வரும் பொழுது நம்மை விட்டு ரமலான் பிரியும் பொழுது, இவை அனைத்தும் ரமலானும் நோன்பும் ஒவ்வொரு மனிதனை பார்த்து கேட்கும் கேள்விகள். நாங்கள் வந்திருந்தோம், எங்களை எவ்வாறு நீ கவனித்தாய்? நாங்கள் உன்னிடத்திலே அனுப்பப்பட்டிருந்தோம், எங்களை எவ்வாறு நீ கண்ணியப்படுத்தினாய்? சொர்க்கத்திலே 8 வாசல்களை அல்லாஹ் தஆலா சொர்க்கத்திற்காக அமைத்து தந்திருக்கிறான். விருந்தாளியாக எங்களை அடைந்து கொண்ட நீ தனி ஒரு சொர்க்கத்தின் வாசல் வழியாகத்தான் நுழைவாய். என்னை நீ திருப்திப்படுத்தி இருந்தால், என்னை நீ கண்ணியப்படுத்தி இருந்தால், அல்லாஹ் சொன்ன அடிப்படையில் என்னை நீ ஏற்றுக்கொண்டிருந்தால், அந்த ரையான் என்கின்ற சுவனபதியினுடைய அற்புதமான சிறப்பான வாசல் வழியாக உன்னை நுழைவிப்பதற்கு தானே நாங்கள் விருந்தாளிகளாக உன்னிடத்திலே வருகை தந்தோம். சாதாரண காலங்களிலே அல்லாஹ்வுடைய வேதத்தை எடுத்து வைத்து நீ ஓதுவாய், அதற்கு அல்லாஹ் தாலா ஒரு எழுத்துக்கு 10 நன்மைகளை தருவான். சாதாரணமான காலங்களிலே நீ ஒரு நன்மையை செய்வாய், ஒரு நன்மை எழுதப்படும். ஆனால் எங்களை விருந்தாளியாக அடைந்து கொண்ட நீ, நாங்கள் விருந்தாளியாக உன்னோடு ஒட்டி கொண்டிருந்த நாட்களிலே நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மைக்கும் 770 முதல் 700 மடங்கு வரை, 10 மடங்கு முதல் 70 மடங்கு, 700 மடங்கு வரை அல்லாஹ் உனக்கு தர வேண்டும் நன்மை என்று தானே நாங்கள் உன்னிடத்திலே இருந்தோம். நீ அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதக்கூடிய ஒவ்வொரு எழுத்திற்கும் அது போன்ற 70 முதல் 700 மடங்கு வரை நன்மை, ஒரு எழுத்துக்கு 700 நன்மை. இந்த அடிப்படையிலே உனக்கு நன்மைகளை வாரி வாரி வழங்குவதற்குத்தானே மனிதனே உன்னிடத்திலே நாங்கள் விருந்தாளிகளாக வந்தோம். ரமலான் நோன்பும் ரமலான் மாதமும் ஒவ்வொரு மனித குலத்தையும் நோக்கி கேட்கக்கூடிய கேள்விகள் சகோதரர்களே, இது நமக்கு தெரியாது, மறுமையில கேட்கும். ஒவ்வொரு இபாதத்துக்கும் உருவங்களை கொடுத்து அல்லாஹ் பேச வைப்பான்.
நீங்கள் அல்லாஹ்வுடைய வேதத்தை அதிகம் அதிகம் ஓதுங்கள், அல்லாஹ்வுடைய வேதத்தோடு தொடர்பிலே இருங்கள். யார் அதிகம் அதிகமாக அல்லாஹ்வுடைய வேதத்தை நோக்கி ஓதுகிறார்களோ அது அவர்களுக்கு சாட்சி சொல்லும். அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வுடைய வேதம் திருமறை குர்ஆன் அந்த அடியானுக்கு சாட்சி சொல்லும். என்னோடு எந்த அளவுக்கு தொடர்பில் இருந்தார், என்னை எந்த அளவுக்கு இவர் வாயளவில் ஓதினார், மனதளவில் ஓதினார், என்னோடு எந்த அளவுக்கு இவர் உறவு வச்சிருந்தார் என்றெல்லாம் திருமறை குர்ஆன் உருவம் எடுத்து வந்து அந்த மனிதனுக்கு சாட்சி சொல்லும். இன்னல் ஃபஜ்ரிகானி மஸ்ஹூதா, தொழுகையிலே ஃபஜ்ர் தொழுகையிலே குர்ஆன் ஓதப்படுவது அல்லாஹ்விடத்திலே சாட்சி சொல்லக்கூடியதாக இருக்கு. அல்லாஹ்வுடைய வார்த்தை சூரா பனீ இஸ்ராயீலுடைய வசனம் இது. ஃபஜ்ர் தொழுகையிலே குர்ஆன் ஓதப்படுவது அல்லாஹ்விடத்திலே சாட்சி சொல்லி உங்களை சொர்க்கத்துக்கு செல்லக்கூடியதாக இருக்கிறது. திருமறை குர்ஆன் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ சாட்சி சொல்லும். தொழுகை உங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும் அல்லது உங்களுக்கு சாதகமாக சாட்சி சொல்லும். எந்த அளவுக்கு என்னோடு இவன் தொடர்பில் இருந்தான் என்று தொழுகை பேசும். ஒவ்வொரு நேர தொழுகையும் ஒவ்வொரு மனிதனை குறித்தும் அல்லாஹ்விடத்திலே பேசும். நோன்பும் பேசும், ரமலான் மாதமும் பேசும், ஜக்காத்தும் பேசும், ஹஜ்ஜும் பேசும். அனைத்துமே உருவம் எடுத்து வந்து நின்று பேசும். ஹஜ்ஜை எவ்வாறு செய்தாய், எந்த அளவுக்கு நீ ஹஜ்ஜை பேணிக் கொண்டாய், நானும் என்னுடைய தூதரும் சொன்ன அடிப்படையிலே நீ பேணிக் கொண்டாயா, ஹஜ்ஜு செய்தாயா என்று கேட்கும் பொழுது மனிதன் பொய் பேசுவான். அல்லாஹ்விடத்திலே தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு எதையெல்லாமோ பேசுவான். அல்லாஹ் பேச மாட்டான் நம்மிடத்திலே. அவன் செய்த ஹஜ்ஜு பேசும். அவன் எவ்வாறு ஹஜ்ஜு செய்தான், எவ்வளவு ஹஜ்ஜு செய்தான், என்ன நோக்கத்துக்கு ஹஜ்ஜு செய்தான், யாருக்காக வேண்டி ஹஜ்ஜு செய்தான், அனைத்தையும் ஒன்று விடாமல் அவனுக்கு எதிராக பேசும். ஜக்காத்தும் பேசும். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன அடிப்படையில் ஜக்காத் அமையாவிட்டால் அந்த பொருளாதாரம் உருவம் எடுத்து வந்து நின்று பேசும் இந்த மனிதனுக்கு எதிராக. இந்த பாவி என்னை எப்படி பாழ்படுத்துகிறான் என்று பேசும். என்னை நீ அவனுக்கு கொடுத்திருந்த ரஹ்மானே, செல்வமாகிய என்னை அவன்கிட்ட கொடுத்திருந்த, அதன் மூலமா அவன் சந்தோஷமா இருந்தான், மனைவி மக்களோடு ரொம்ப சந்தோஷமா இருந்தான், காரு பங்களா ஏசி வசதின்னு எக்கச்சக்கமான வசதியோடு தான் வாழ்ந்திருந்தான். உன்னுடைய அருள்கொடைகளை எல்லாம் அனுபவிச்சுட்டு இருந்தான் இந்த பாவி. ஆனா என்ன அவன் என்ன செய்யல, நீ சொன்ன அடிப்படையில ஏழைகளுக்கு கொடுக்கல, ஏழைகளுக்கு என்னை அவன் விநியோகிக்கல. ஜக்காத் என்கின்ற பொருளுக்கு தவறான அர்த்தம் கற்பித்து தவறான எண்ணம் கொண்டு உனக்கும் தூதருக்கும் மாறு செய்தான் என்று ஜக்காத் இவனுக்கு எதிராக பேசும், ஹஜ்ஜு பேசும், தொழுகையும் பேசும். எந்த அளவுக்கு என்னோடு தொடர்பில் இருந்தான் என்று தொழுகையும் பேசும். ரமலான் 1க்கு பார்த்த கூட்டம் ரமலான் 10 வந்த உடனே காணா போயிடுச்சு. அதுக்கு பிறகு சுத்தமாவே இல்லைங்கிறது ரெண்டாவது விஷயம். ரமலான் 1க்கு பள்ளிவாசலை நோக்கி படையெடுத்த அந்த வேடந்தாங்கல் பறவைகள் 10வது நோம்புக்கே பறந்து போயிடுச்சு வெளியே. பிறகு வரவே இல்லை பள்ளிக்கு. ஒருவேளை மழை பெஞ்சா கூட பள்ளிவாசல் பக்கம் ஒதுங்காத என்னமோ தெரியல. அல்லாஹ் பாதுகாக்கணும் ரஹ்மானே.
நமக்கு நிக்க இடம் கிடைக்கல. நம்ம முதல் சபையில் நின்றுட்டு இருந்திருப்போம், கொஞ்சம் லேட்டா போய் நமக்கு அங்க நிக்க இடம் கிடைக்காது. முதல் நோம்புல, ரெண்டாவது நோம்புல, மூணாவது நோம்புல என்னடா ரப்பே சந்தோஷமா இருக்கு, அல்லாஹ் இறைவா கடைசி வரைக்கும் இந்த விஷயம் ஆக்கிட்டு வச்சிருன்னு அல்லாஹ் பிரார்த்தனை செய்வோம். ஆனா வழக்கமா அஞ்சாவது நோம்பு 10வது நோம்பு வந்த உடனே பள்ளிவாசல் காலி. இப்ப போய் பாத்தீங்கன்னா சுத்தம். ரமலான் முடிஞ்சு 2 வாரம் கூட ஆகல, பள்ளிவாசல் இமாமும் மோதினார் மட்டும்தான் நிக்கிறாங்க சில பள்ளிவாசல்கள் சுபுவுக்கு. மத்த நேரம் கூட சொல்லலாங்க, வேலைக்கு போனார் அங்க அங்க எங்கேயா தொழுதாருன்னு சொல்லலாம். சுபுவுக்கு என்ன, சுபு தொழுகை வீட்டுல தூங்கிட்டு இருப்பாரு. சகருங்கிற பேர்ல எந்திரிச்சு மாங்க மாங்க திருட்டு பள்ளிவாசல் நோக்கி ஓடி வந்த நீங்க இன்னைக்கு எங்க போனீங்க கேட்கிறோம். ரமலான் கேட்கும், நோன்பு கேட்கும். அட பாவி, உங்களோடு நாங்கள் இருந்த வரைக்கும் சுபு தொழுத, உன்னை விட்டு நாங்கள் அல்லாஹ்விடத்திலே சென்ற உடனே சுபு தொழுகை மறந்துட்டியாடா பாவி. அப்ப எங்களை நீ கண்ணியப்படுத்தல, எங்களை கண்ணியப்படுத்துற மாதிரி நடிச்சிருக்கிற. உலகத்துல மக்கள்கிட்ட நடிச்சிருக்கிற. நானும் நோம்பாளி பாத்துக்கிறேங்க, வருஷா வருஷம் நோன்பு வருது நானும் நோன்பு வைப்பேன் பாத்துக்கிறேங்க, நானும் நோம்பாளி பாத்துக்கிறேங்க, நானும் தொழுகையாளி பாத்துக்கிறேங்க. பாத்தீங்களா, சுபு தொழுகைக்கு வருவேன், 28 நாளைக்கு தான் வருவேன், அதுலயே கம்மி, 15 நாளைக்கு தான் வருவேன். மிஞ்சி போனா 28 நாளைக்கு கரெக்டா வந்துருவேன். 29 நாள் சவ்வால் வந்த உடனே என்ன பள்ளிவாசல்ல பார்க்க முடியாது, சுபு தொழுகைக்கு பார்க்க முடியாது. நடிப்பு அத்தனையும். இப்படி நடிக்கிறவங்க யாரு, ஒரிஜினல் யாரு, வல்ல ரஹ்மான் அல்லாஹ்வுக்கு தெரியும். வஹுவல் அஸீஸுல் ஹக்கீம், நுண்ணறிவாளன். நாம எப்படி இருக்கிறோம் என்பதை நாம இப்ப சுய பரிசோதனை செய்யணும். நம்மை நோக்கி அனுப்புனானே அல்லாஹ் 2 விருந்தாளிகளை கடந்த வாரம் அனுப்புனானே, அந்த விருந்தாளிகளை நாம் எப்படி கண்ணியப்படுத்தணும், கடந்த வருடம் எப்படி கண்ணியப்படுத்தணும், இந்த வாரம் எப்படி, இந்த வருடம் எப்படி கண்ணியப்படுத்தணும். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினாத்தே அந்த விருந்தாளி மறுபடியும் நம்மை நோக்கி வருவாங்க அடுத்த வருஷம். இல்லைன்னா அதுவும் கிடைக்காத. இந்த ரமலான முழுசா அடையாதவங்க எத்தனை பேரு, ரமலானுக்கு முன்னாடியே மௌத்தா போனவங்க எத்தனை பேரு, நாளைக்கு நோன்பு ஸ்டார்டிங், இன்னைக்கு நைட்டு மௌத்தா போனவங்க எத்தனை பேரு, சகுரு கூட செய்யாம மௌத்தா போனவங்க எத்தனை பேரு, ரமலான் வந்த உடனே ரெண்டாவது நோன்பு, மூணாவது நோன்பு, முதல் நோன்பு, ஆறாவது நோன்பு, 10வது நோன்பு, கணக்கு வழக்கே இல்ல. மரண செய்தி வந்து குமிஞ்சுக்கிட்டே கிடந்தது. பெருநாள் அன்னைக்கு மரணம். எல்லா நோம்பு முடிஞ்சுது, விடிஞ்சா பெருநாள் தொழுகை, 8 மணிக்கு பெருநாள் தொழுகை, எல்லாத்துக்கும் ரெடி ஆயிட்டு இருக்கிறாரு. நைட்டு 1 மணிக்கு ரூம் பிரியுது. பெருநாளை அடைய முடியல, கண்ணியமான அந்த நாளை அவரால் அடைய முடியல. தூக்கி கொண்டு போய் பெருநாள் அன்னைக்கு சங்கடத்தோட கொண்டு போய் நல்லடக்கம் செஞ்சதுதான் மிச்சம். அந்த குடும்பத்திலே சந்தோஷம் இல்லை. பெருநாள் அன்னைக்கு எல்லாம் சந்தோஷம் இருப்பாங்க, அந்த குடும்பம் எப்படி சந்தோஷமா இருக்கும்? தந்தையை இழந்த அந்த குடும்பம் எப்படி சந்தோஷமா இருக்கும்? தாயை இழந்த குடும்பம் எப்படி சந்தோஷமா இருக்கும்? அல்லாஹ் தஆலா இந்த மரணத்துக்கு மட்டும் எந்த ஒரு நாளையும் நிர்ணயிக்கல.
விதிவிலக்காக எந்த நாளையும் அல்லாஹ் வைக்கல மரணத்திற்கு, எல்லா நேரமும் வரும். அந்த மரணம் நம்மை அடைவதற்கு முன்னால் நம்மை நாமே சுய பரிசோதனை செய்யணும். டெய்லி இந்த வந்த விருந்தாளிகளை எப்படி கண்ணியப்படுத்துவோம், நமக்கு நாளைக்கு நாளை மறுமையில நமக்கு வந்து பேசுமே, நமக்கு எதிராக வந்து பேசுமே, நாம நமக்குள்ள வச்சுக்கிட்டு இருந்து மக்கள்கிட்ட நடிச்சுட்டு இருந்தா எடுபடாத, நடிப்பு என்பது அல்லாஹ் எடுபடாத, இதெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும் சகோதரர்களே. ஒவ்வொரு முறையும் விருந்தாளிகள் இப்படிப்பட்ட ஆயிரம் ஆயிரம் கேள்விகளை நோக்கித்தான் நம்மை வருகிறார்கள். அந்த இரண்டு விருந்தாளிகள் நம்மை விட்டு செல்லும் பொழுதும் இறுதியாக அவர்கள் பேசுகிறார்கள், இத்தனை காலம் உன்னிடம் இருந்தமே, எங்களை கண்ணியப்படுத்தினீர்களா? இறுதியில் நம்மை நோக்கி அவர்கள் பேசிவிட்டு செல்கிறார்கள். அந்த விருந்தாளிகள் எங்களை அடைந்து, எங்களை விருந்தாளியாக அடைந்து தங்களது பாவங்களை யார் தொலைத்துக் கொள்ளவில்லையோ, யாருடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லையோ, நாங்கள் உங்களோடு இருந்த காலமெல்லாம் யார் பாவங்களை தொலைக்காமல் இருந்தீர்களோ அவர்கள் நாசமாகட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் எங்களுக்காக உன்னிடத்தில் பேசினார்கள். ரமலானை அடைந்தும் யார் தங்களுடைய பாவங்களை முழுவதும் தொலைத்து அல்லாஹ்விடத்திலே கண்ணியம் பெறவில்லையோ, சொர்க்கம் செல்லவில்லையோ, அவன் நாசமாக போகட்டும், அவன் மூக்கு மண்ணை கவ்வட்டும் என்று சொன்னார்கள். அந்த வார்த்தையை நம்மை நோக்கி பேசிவிட்டுத்தான் அந்த விருந்தாளிகள் நம்மை நோக்கி பிரிந்திருக்கிறார்கள். நாம எந்த வார்த்தைக்கு சொந்தக்காரர்கள்? அந்த விருந்தாளிகள் நாம் எப்படி இருந்தோம், இனி எப்படி இருக்க போகிறோம், இனி வரும் காலமெல்லாம் எப்படி இருக்கிறோம் என்பதை சிந்தித்து சீர்தூக்கி பார்த்து நம்மை நாம் சீர்திருத்திக் கொண்டு சொர்க்கம் செல்லக்கூடிய நன்மக்களாக மேன்மக்களாக வல்ல இறைவன் நம் அனைவரும் ஆக்கி புரிவானாக. வாஹிதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரிய அருமை சகோதரர்களே, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு செய்யக்கூடிய கெடுதல்களில், கேடுகளில், தீமைகளில் அடிப்படையான மிக பாரதூரமான விஷயம் என்பது உயிரை பறிப்பது. ஒரு மனிதன் சக மனிதனுடைய உயிரை பறித்து எடுப்பது என்பது அல்லாஹ்விடத்திலே மிக கடுமையான கோபத்திற்கும் சாபத்திற்கும் உள்ளான செயல். யார் தக்க காரணம் இல்லாமல் ஒரு உயிரை அநியாயமாக கொலை செய்கிறார்களோ அவர்கள் உலக மக்கள் அனைவரையும் கொலை செய்வதற்கு சமம். அல்லாஹ் பேசுறான். சூரா மாயிதாவுடைய 32வது வசனம். தேவையில்லாம, தகுந்த காரணம் இல்லாம, எந்த விதமான காரணமும் இல்லாம ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுடைய உயிரை பறித்தால் அவன் உலக மக்கள் அனைவருடைய உயிரையும் பறித்தவனை போன்றவராவான். அப்படின்னு சொன்னா அவன் பாவத்தில் எந்த அளவுக்கு இருப்பான் பாருங்க, பாவத்தில் எந்த அளவுக்கு இருப்பான் பாருங்க. உலக மக்கள் அத்தனை பேரையும் கொலை செய்வது என்பது சாதாரண விஷயமா? மிகப்பெரிய பாரதூரமான விஷயம். அதுக்கு சமம்ங்கிறான் அல்லாஹ். அந்த மாதிரி பாவத்துக்கு சமம். எனவே அநியாயமான முறையிலே ஒரு உயிரை நீங்கள் பறிக்காதீர்கள். ஆனா இன்னைக்கு உலகத்துல சர்வசாதாரணமா நடந்துகிட்டு இருக்க அந்த விஷயம்.
ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுடைய உரிமையை பறித்து அவன் உயிரையே பறிக்கக்கூடிய அளவிற்கான கேவலங்கள் இந்த உலகத்திலே சர்வசாதாரணமாக அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக யூத பாவிகளால் அரங்கேற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. சமீபத்திய செய்தி, காசா நகரத்திலிருந்து வந்த செய்தி, இனி எங்கள் செய்தி உங்களை அடையாது, இனி எங்களை பற்றிய செய்தி உங்களுக்கு வந்து சேராது. காரணம், இன்னும் ஒரு சில மணித்துளிகள் தான் ஒட்டுமொத்த காசாவும் அழிந்துவிடும். பாலஸ்தீனம் முழுவதும் அழிக்கப்பட்டு விட்டது. இன படுகொலைகள் அரங்கேறி எல்லா மக்களும் கிட்டத்தட்ட ஒரு ஆள் பாக்கி இல்லாம அத்தனை பேர்த்தையும் தொடர்ச்சி வைக்கக்கூடிய சூழ்நிலை காசாவில் உருவாயிருச்சு. எனவே எங்களுக்காக நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்க. யாரெல்லாம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தீர்களோ, எங்களை அவன் அழிப்பதை விட்டும் தடுப்பதற்கு திராணி இருந்தும் யாரெல்லாம் அதை செய்யாமல் இருந்தீர்களோ அனைவரையும் அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான் என்கின்ற வார்த்தையோடு ஒரு செய்தி. உண்மைதான். நன்மையை ஏவி தீமையை தடுக்கும் ஒரு கூட்டம் உங்களிடையே இருந்து கொண்டே இருக்கட்டும். கரங்களால தடுக்கணும், திராணி இருந்தா கரங்களால தடுக்கணும். தடுக்க திராணி இருந்தும் சுத்தி இருக்கக்கூடிய முஸ்லிம் நாடுகள் அனைத்தும் வேடிக்கை தான் பார்த்துக் கொண்டிருக்கின்றன. இந்த நிமிஷம் வரைக்கும் காசா தொடைக்கப்பட்டுச்சு, பாலஸ்தீனம் முழுவதும் தொடைக்கப்பட்டுருச்சு. குழந்தைகளுடைய உடல்கள் சிதறுகின்றன, வெடிகுண்டு போட்டு அப்படி வானத்துல சிதறுது. பார்க்க பார்க்க நெஞ்செல்லாம் வெடிக்குது. நம்மை நோக்கி அந்த செய்திகள் வரும்பொழுது அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வதை தவிர நமக்கு வேற வழி இல்லை. இந்தியா உட்கார்ந்திருக்கோம், தமிழ்நாட்டில் உட்கார்ந்திருக்கோம். அல்லாஹ்விடத்திலே ஒரே ஒரு அவர்களுக்கு எதிராக ஒரே ஒரு ஆயுதத்தை மட்டும்தான் நாம தூக்கணும், அது பிரார்த்தனை. ரெண்டு கை ஆயுதமாக்கி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து அந்த மக்களுக்காக, காசா நகரத்து மக்களுக்காக, பாலஸ்தீன மக்களுக்காக ஆதரவாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். யூதர்களுக்கு எதிராக பிரார்த்தனை செய்ய வேண்டும். இறைவா, யூத பாவிகளை அழிச்சிரு, கிறிஸ்தவ பாவிகளை அழிச்சிரு, யூதர்களுக்கு யாரெல்லாம் துணை போகிறார்களோ அத்தனை பேர்த்தையும் அழிச்சிரு, உன்னுடைய கோபத்தையும் சாபத்தையும்.